தீங்கு குறித்து அழைத்த தீயோன். இப்போ கூட அவன் பேரை கூட நான் சேக்கிழார் விரும்ப சொல்ல விரும்பலை. இந்த இடத்துல குறிப்பு பார்த்தீங்கன்னா அதிசூரன்னு சொல்லியிருக்கலாம். தீங்கு குறித்திருக்கிற அதிசூரன்னு சொல்லலாம். பேரை சொல்ல விரும்பலை. அவன் அவன் அவன்லாம் ஒரு ஆளுங்க, அவன் பேரை வேற சொல்லணும் ஐயா. சில நேரத்தில் கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனெல்லாம் பேர் கூட சொல்லக்கூடாது. என்னங்க அவன் பேர் பேசாதியா அவனை பற்றி அப்படின்னு சொல்லுவோம் நமக்கே. ஏன் அவ்வளவு கோபம் இருக்குது அவன். அந்த அந்த மாதிரி இங்கே சொல்கிறாரு, தீங்கு குறித்து அழைத்த தீயோன் திருநீறு தாங்கிய நெற்றியினார் தங்களையே, திருநீறு தாங்கிய நெற்றியினார் தங்களையே எவ்விடத்தும் ஆங்கவரும் தீங்கு இழையார், ஆங்கு அவரும் தீங்கு இழையார் என்பது அறிந்தானாய், என்பது அறிந்தானாய் பாங்கில் திருநீறு பண்டு பயிலாதான். இங்கே தான் அந்த வஞ்சனை என்னன்னு சொல்றார். ஈனமிகு வஞ்சனையால் அப்படின்னு முன்ன பாட்டை சொன்னார் பார்த்தீங்களா? ஈனமிகு வஞ்சனையால் வெல்வன். என்ன வஞ்சனை அப்படின்னா இப்போ சொல்றார் சேக்கிழார் பெருமான், அதாவது தீங்கு செய்வதற்காகவே திட்டமிட்டு அழைத்த தீயோன் என்ன செய்தான்? திருநீறு தாங்கிய நெற்றியினார். முழு நீரு பூசியவன்னு சொல்லலை. இந்த இடத்துல குறிப்பு ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா, உடம்பு பூரா திருநீர் பூசிக்கலாம் அவர் நாயனார் நினைக்கல. நெத்தியில் யாராவது திருநீர் பூசியிருந்தால் போதும், அவ்வளோதான். திருநீறு தாங்கிய நெற்றியினார். ஏன்னா திருநீற்றை முழுக்க பூசுவது உண்டு, நெற்றியில் பூசுவதும் உண்டு, ரெண்டு வகை இருக்கிறது. அப்போ இங்கே குறிக்கப்பட்டது நெற்றியில் பூசுவது மட்டும்தான் குறித்திருக்கிறார். எனவே திருநீறு தாங்கிய நெற்றியினார் தங்களை, யாரெல்லாம் திருநீர் பூசியவங்க அவங்கள, திருநீர் பூசிய அவர்களை எவ்விடத்தும், அதாவது இந்த இடம் இது வழிபாட்டுக்குரிய இடம் அப்படின்னு வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டார். யார்? நம்முடைய ஏனாதி நாதரை பற்றி இரவு முழுக்க சிந்திச்சான் பாருங்க. அவர் காலையில் என்ன பண்ணுவார், எத்தனை மணிக்கு எந்திரிப்பார், பூ பறிக்க போவார், அப்புறம் பூசை பண்ண போவார், அப்புறம் கோயிலுக்கு போவார், அப்புறம் என்ன தான் பண்ணுவார், அவரை பற்றி நம்ம என்ன தகவல் அதை சேகரித்தெல்லாம் வச்சு பார்த்தோன்னே ஒன்று அவனுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்தது. என்னன்னு கேட்டால், திருநீறு பூசியவரை எந்த இடத்திலும் எதிர்க்க மாட்டார்.
அவன் ஒரு நாள் இரவு முழுக்க சிந்தித்ததில் அவனுக்கு கிடைத்த ஒரு குழு என்னன்னு கேட்டால், அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. திருநீறு பூசியவர்களை எந்த வகையிலும் எந்த இடமாக இருந்தாலும் அப்படின்னு அர்த்தம், போர்க்களமாக இருந்தாலும் எதிரே நிற்பவன் திருநீறு பூசி இருந்தால் இவர் அவரிடத்தில் என்ன செய்ய மாட்டார்? சண்டையிட மாட்டார். இப்படி இந்த ஒரு இந்த ஒரு ஒன்றை தான் அவன் மனதுக்குள்ளே பிடிச்சது. இதுதான் நமக்கு வாய்ப்பு. அப்போ என்ன பண்ணலாம்? நாம் திருநீர் எடுத்து நெத்தியில் பூசிக்கிட்டு போய் அவருக்கு முன்னாடி நின்னோம்னா அவர் என்ன பண்ண மாட்டார்? நம்மளை வெட்ட மாட்டார். நமக்கு பிரச்சனை இல்லை, அவர் பூசியிருந்தா என்ன பூசலின்னு நமக்கு என்ன? ஏன் அவருக்கு தாங்க திருநீர் பூசியவனை கொல்லக்கூடாதுங்கிற கொள்கை. எனக்கு அப்படி இல்லையே. எனக்கு என்ன கொள்கை? நான் கொல்றதுக்கு தானே பூசுகிறேன். இப்போ ரெண்டு பேர்த்துக்குரியது. நாயனாருடைய கொள்கை என்ன? திருநீறு பூசியவருக்கு தீங்கு செய்ய மாட்டார், இதுதான் அவருடைய கொள்கை. இவன் என்ன நினைக்கிறான்? நாம திருநீரை பூசி போய் நின்னா அவர் நம்மளை வெட்ட மாட்டார். அப்போ என்ன அர்த்தம்? நாம நினைச்சது சாதிச்சிடலாம். இதுதான் அவன் செய்த ஈனமிகு வஞ்சனை. இப்படி முடிவு பண்ணி கொண்டு வந்தானா. தாங்கிய நெற்றியினார் தங்களையே எவ்விடத்தும் ஆங்கவரும் தீங்கிழையார், அவர் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார் என்பது அறிந்தானாய் என்ன பண்ணானார்? பாங்கில் எப்படி ரொம்ப பக்குவமா பாங்கில் திருநீரு யாரு பூசி இருக்கிறான். எப்படி? பண்டு பயிலாதான். இதுக்கு முன்னாடி திருநீரே பூசாதவன். நீங்கள் திருநீர் பூசாத ஆள் பூசுனா எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்? பழக்கமாக இருக்கிறவன் பூசுறதுக்கும் புதுசாக பூசுறவனுக்கும் வித்தியாசம் தெரியும். அது எப்படிங்க தெரியும்? உங்களுக்கே தெரியும் எப்படின்னு. ஏன்? நீங்கள் பூசி பூசி உங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு கோடு ஒரு கோடில் முட்டாமல் நிற்கும். புதுசாக பூசுனா எப்படி இருக்கும்? பூசுனீங்கன்னா எல்லாம் ஒன்றா நிற்கும். மொத்தமாக வெள்ளை துணி தலைக்கு நெத்தியில் ப வச்ச மாதிரி இருக்கும். ஏன்? அவங்க பழக்கம் இல்லாததுனால. நீங்கள் நல்லா பூசி பழகிட்டீங்கன்னா அப்படி நெத்தியில் திருநீர் பூசிட்டிங்கன்னா ஒரு கோடு இன்னொரு கோடு முட்டாமல் நிற்கும். ஏன்? அது பழக்கத்தில் வருவது, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இப்போ நம்ம காரு ஓட்ட தெரியாத காரை கையை கொடுத்தா என்ன நேராக கொண்டு முட்டி நிறுத்துவான்ல. ஓட்டுற ஆள்கிட்ட கொடுத்தா முட்டாமல் கொண்டு நிறுத்திடுவான். இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் திருநீர் பூசி பூசி பழக்கம் இருந்துச்சுன்னா அப்படியே இங்கிருந்து பிடிச்சுன்னா அப்படியே நெத்தி இந்த கடைசி வரைக்கும் ஒரு கோடு இன்னொரு முட்டாமல் போய் நின்றுக்கும். ஒரு பழக்கம் இல்லாமல் பூசினா என்ன ஆகும்? இங்கிருந்து இழுக்கிறதுக்குள்ளே மேலே இங்கேயும் போய் எல்லாம் முட்டி போய் நிற்கும். அந்த பண்டு பயிலாதான் இப்போ என்ன பண்ணியிருக்கிறான்? திருநீர் பாங்கில் தரித்து கொண்டு வந்து நிற்கிறான்.
இதை என்ன பண்ணுறான், நெத்தியில் பூசிட்டான். டக்குன்னு பார்த்தோன்னே தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணான். அதனால் என்ன பண்ணான், முகத்தை அப்படி ஒரு ஒரு கா திரை விட்டு கொண்டு மறைத்து கொண்டு, எங்கே நெத்தியில் திருநீர் தெரியக்கூடாதுன்னு. இப்போ நீங்கள் ஒரு கவசம் போடுகிறோம் அப்படின்னா அந்த கவசத்தை இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி அப்படியே நெத்தி வரைக்கும் தெரியாதவாறு நல்லா அழுத்தி அதை முன் இப்படி இப்படி வைக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் முன்னாடி அப்படி திருநீட்டு தெரியாதவாறு வைத்துக்கொள்ளணும். அது ஏதாவது ஒரு உத்தியை அவன் பின்பற்றி இருக்க வேண்டும் சொல்லார். எனவே திருநீறு பயிலாதான் பாங்கில் திருநீர் பூசி வந்து எங்கே வந்துட்டான், இப்போ போர்க்களத்துக்கு வந்தாச்சு. இப்போ நாயனார் இடத்துல சண்டை போடுவதற்கு தயாராக வர நிற்கிறான்.